உதயகுமார், உங்கள் அம்மா அப்பா எப்போ ஆன்மீக சுற்றுலாவுக்கு போனாங்க? கடைசியாக எப்போ பேசுனாங்க? அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு?
1ஆம் தேதி அவங்க இங்கேருந்து கிளம்புனாங்க. 1ஆம் தேதி கிளம்பி போயிட்டு நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டோம். எங்களுக்கு போகிற வழியில் ரோடுல சரியில்லை, அதனால் 2 நாள் எங்களை ஹோல்ட் பண்ண வச்சுட்டாங்க. 2 நாள் ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி தான் நாங்கள் போனோம். வெதர் கண்டிஷன் சரியில்லைன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவங்க ஆக்சுவலாக 3 நாளைக்கு முன்னாடி இங்கே சிதம்பரம் வந்து ரீச் ஆக வேண்டியவங்க இன்னும் இது வரையும் வரல. அப்போ தான் சொன்னாங்க வெதர் ரொம்ப சரியில்லை, அதனால் எங்களை மூவ் ஆக வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனாலன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருக்கோம். ரெண்டு ஆசிரமத்தில் தங்கியிருக்கோம் நாங்கள். வெதர் சரியானவுடனே நாங்கள் மூவ் ஆகிடுவோம்னு சொன்னாங்க. நேற்று காலையில் அங்கே உள்ள கலெக்டர் வந்து சொன்னாங்கன்னா நீங்கள் மூவ் ஆகலான்னு சொல்லி சொன்னாங்க போல இருக்குது. அதோட நேற்று மதியானம் 2 மணிக்கு அங்கேருந்து மூவ் ஆகியிருக்காங்க. அங்கேருந்து இறங்கி வந்துட்டு இருந்திருக்காங்க. வர வழியில் நிலச்சரிவு இருந்திருக்கு. உடனே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, உடனே வேறு ஏதாவது சேஃபான இடத்துக்கு போயிடுங்க, ரொம்ப இது சேஃப்டி இல்லை அப்படின்னு இருக்காங்க. பக்கத்தில் அங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது, அங்கே போயிடலான்னு போயிட்டு இருந்திருக்காங்க. சுத்தமாக முன்னாடியும் ஃபுல்லாக நிலம் சரிஞ்சிருச்சு, பின்னாடியும் சரிஞ்சிருச்சு. அவங்களால முன்பக்கமும் போக முடியல, பின்பக்கமும் போக முடியாமல் நடுவில் பிளாக் ஆகிட்டாங்க. என்கிட்ட பேசினது வந்து நேற்று 5:15க்கு பேசினாங்க. இதேமாதிரி இறங்கிட்டு இருக்கோம்ப்பா, நாங்கள் அடுத்து ஏதாவது ஒரு சேஃப்டியான இடத்துக்கு போய்ட்டு நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆனால் இது வரையும் தகவல் எதுவும் இல்லை. நம்ம கவர்மெண்ட் சார்பாக எங்களுக்கு இதுங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
இப்போ கனகராஜ் என்ற முன்னாள் ரயில்வே அதிகாரி தான் வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளராக இருந்து கூட்டு போயிருக்காரு. அவர் வந்து அடிக்கடி கூட்டு போவாங்களா? அப்படி அவருக்கு கூட்டு போகும்போது உங்கள் அம்மா அப்பா ஏற்கனவே போயிருக்காங்களா? அவங்க எந்த மாதிரியான ஏற்பாடுகள், அவர் கூட்டு போகிற இடத்துல வசதிகள்லாம் எப்படி செஞ்சு கொடுத்துருக்காரு?
அவங்க ஏற்கனவே அவர் அடிக்கடி கூட்டு போகிறாரு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவரை பற்றி எனக்கும் தெரியும். ஆனால் எப்படி பாதுகாப்பான விஷயங்கள் எப்படி என்னன்றது இன்னும் எனக்கு சரி வர தெரியல. ஏற்கனவே ஒரு முறை போயிட்டு வந்தாங்க, நல்லா இருக்குப்பா போயிட்டு வந்தேன், நல்லபடியாக கூட்டு போயிட்டு வந்தாருன்னு சொன்னாங்க. மற்றபடி ஆனால் எப்படி பாதுகாப்பான விஷயங்கள், எப்படி ட்ராவலு, எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்கன்ற விஷயம் எனக்கு சரியாக வராது தெரியல.
30 பேரில் வந்து 28 பேர் சிதம்பரத்தையும் 2 பேர் சீர்காழியும் சேர்ந்தவங்களா இருக்காங்க. இப்போ வந்து 30 பேர் அங்கே வந்து சிக்கியிருக்காங்க. அவங்களுடைய பையங்கள் தான் இப்போ வந்து 30 பேர்த்த வந்து மீட்கிறதுக்கான பணியில் ஈடுபட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்கள மீட்கிறதுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அடுத்து என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கலெக்டர்கிட்டையும் முதலமைச்சர் அவங்கள்ட்டையும் மனு மாதிரி கொடுத்து இவங்களை பாதுகாப்பான முறையில் அவங்கவுங்க இல்லத்துக்கு கொண்டு வந்து சேருங்கன்ற மாதிரி நாங்கள் எல்லாம் அதுதான் பேசிகிட்டு இருக்கோம் நேற்றுலேருந்து. ஏன்னா எல்லாருமே நேற்று மதியானம் பேசினவங்க, சாயங்காலம் பேசினவங்க, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் இல்லை, எல்லாம் வயசானவங்க, சுகர் பேஷண்ட்டு, அதனால ரொம்ப கொஞ்சம் பேனிக்காக இருக்குது எங்களுக்கு. அவங்கள நல்ல முறையில் கொண்டு வந்து கொடுக்கணும். கலெக்டர்கிட்டையும் நம்ம முதலமைச்சர் அவங்கள்ட்டையும் மனு கொடுக்கலான்னு இருக்கோம் நாங்கள் எங்கள் போனவங்களோட பசங்க சார்பாக.
நேற்று சாயங்காலம் 5 மணிக்கு பேசுனீங்க, அதுக்கப்புறம் அவங்களை தொடர்பு கொள்ள முடியலன்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணீங்களா வேற ஏதாவது பேசுறதுக்கு? அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை கூட்டு போனார்ல கணேசனை தொடர்பு கொண்டீங்களா? அவங்கள்ட்ட எதுவும் ஃபோன் கிடைச்சிச்சா? இப்போ அவங்கள்ட்ட பேசுறதுக்கான வழிவகைகள், முயற்சிகள் என்ன எடுத்திருக்கீங்க?
நாங்கள் அந்த அதில் உள்ள யார் நம்பருமே ரீச் ஆகலை. யாருடைய நம்பருமே அதில் கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் 22 பேர் நம்பர் இருக்குது, யார் நம்பருமே ரீச் ஆகலை.
எல்லாம் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, not reachable இருக்குது. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அங்கே யாராவது பக்கத்தில் இருக்காங்களா, போகிறாங்களா, வராங்களா, அந்த ஊர் என்ன ஏது அப்படின்னு நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை வச்சு நாங்களும் கொஞ்சம் கேதர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் பண்ண எங்களால் முடிஞ்சது. மற்றபடி அரசாங்கம் சார்பாக தான் மூவ் பண்ணணும் நாங்கள்.